பிரியமானவர்களே, ஃப்ரெட்ரிக்ஸ்பர்க் என்ற இடத்தில் கடுமையான போர் நடந்து கொண்டிருந்தது. போர் வீரர்கள் அநேகர் காயமுற்று கீழே விழுந்து அவர்களால் எழும்ப முடியாமல் அங்கு கீழே கிடந்தனர். இரவும் பகலும் தண்ணீர் தண்ணீர் என்று கேட்கும் சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. வேதனையினால் அவர்கள் கதறிக்கொண்டிருந்தார்கள். இந்த சத்தத்தை கேட்டு தாங்க முடியாமல் காயப்பட்டு கிடப்பவர்களுக்கு தண்ணீர் கொடுக்க போகிறேன் என்று அந்த போர் வீரர்களில் ஒருவர் அவர்களுடைய மேல் அதிகாரியிடம் உத்தரவு கேட்டார். அந்த மேல் அதிகாரி கூறினார், இது ஒரு ஈஸி ஜோக் அல்ல, இது உன்னுடைய உயிருக்கே ஆபத்து உண்டாக்குகின்ற ஒன்று, ஆகவே இதற்கு உத்தரவு கொடுக்க முடியாது என்று கூறினார். ஆனாலும் அந்த போர் வீரர் அதை பொருட்படுத்தவில்லை. திரும்ப திரும்ப அவர் கேட்டார், எனக்கு என்னுடைய உயிரை விட இந்த மக்கள் அலறுகின்ற அந்த சத்தம், அவர்கள் தேவையில் இருக்கிற அந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற அந்த ஒரு மனித நேயம் என்னை அதிகமாக உறுத்துகிறது, ஆகவே எனக்கு உத்தரவு கொடுங்கள் என்று திரும்ப திரும்ப கேட்டதினாலே அந்த அதிகாரிகள் இவருடைய அந்த இரக்க குணம் எல்லாவற்றையும் பார்த்து சரி என்று சொல்லி அவரை அனுப்பினார்கள். தண்ணீரும் கொடுத்து அனுப்பினார்கள். அந்த போர் வீரர் காயப்பட்டு விழுந்து கிடக்கின்ற போர் வீரரிடத்திலே சென்று அவர்கள் தலையை சற்று தூக்கி அவர்கள் வாயிலே தண்ணீர் ஊற்றி சரியான முறையிலே அவர்களை படுக்க வைத்து வந்தார். இப்படி ஒவ்வொருவரையும் பார்த்து அவர்களுக்கு வேண்டிய தண்ணீர் கொடுத்து அதன் பிறகு அவர்களுடைய அந்த மடங்கி இருந்த அந்த கால்களை நீட்டி அவர்கள் வைத்திருந்த பேக்கை தலையணையாக சற்று தலையை உயர்த்தி வைத்து அதன் பிறகு அவர்களுக்கு அந்த கம்பளியையும் எடுத்து அவர்கள் மேல் மூடி விட்டு இப்படி ஒவ்வொருத்தருக்கும் செய்துவிட்டு வந்தார். தங்களுடைய படைகளுக்கு மட்டுமல்ல, எதிரியின் படைகளுக்கும் சென்று செய்தார். இப்படி 1.5 மணி நேரம் இந்த வேலையை செய்தார். 1.5 மணி நேரம் போரானது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே இங்கே நம்ம பார்க்கும் பொழுது இந்த போர் வீரனுடைய அந்த ஒரு மனித நேயம், ஐயோ இவர்களுக்கு எப்படியாவது உதவி செய்ய வேண்டும், என்னுடைய உயிர் பெரியதல்ல அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு உதவி செய்தார். ஆகவே அவராகவே முன் வந்து அவர் உதவி செய்கின்றார். அவருக்கு இருக்கின்ற அந்த மனதுருக்கம், அந்த இரக்கம், மனிதநேயம், அன்பு இவைகளை நாம் பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கிறது. ஆகவே நாமும் கூட இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்பொழுது, இல்லை தேவையில் இருக்கும் மக்களுக்கு நாமும் உதவி செய்கின்றவர்களாக, நன்மை செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். இன்று நாம் மத்தேயு 25ஆம் அதிகாரம் வசனங்கள் 31 முதல் 46 வசனங்களில் கூறப்பட்டுள்ள ஒரு மேய்ப்பன் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் பிரிப்பதை பற்றிய உவமையின் மூலமாக ஆண்டவருடைய நியாய தீர்ப்பை பற்றி விளக்குகின்றதை இந்த வேத பகுதியிலே நாம் பார்க்கிறோம். மனுஷகுமாரன் மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்த தூதரோடும் கூட வரும்போது மகிமையுள்ள சிங்காசனத்தில் அவர் வீற்றிருப்பார். சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள். மேய்ப்பன் செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிப்பது போல பிரித்து நியாயம் தீர்ப்பார் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவரின் இந்த நியாய தீர்ப்பு பற்றிய உவமையை நற்செயல்கள் செய்வது நம் பொறுப்பு, நற்செயல்கள் அருளும் நிறைவு, நற்செயல்களுக்கான பலன் என்ற குறிப்புகளிலே நாம் தியானிப்போம். ஜபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளை எங்களுக்கு ஈவாக தந்திருக்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நாங்கள் உமக்கென்று வாழவும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் உமக்கு பிரியமாக வாழவும் உதவி செய்யும். இந்த நாளின் தியானம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். முதலாவதாக நாம் பார்க்கும் பொழுது நற்செயல்கள் செய்வது நமது பொறுப்பு என்று நாம் பார்க்கிறோம். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவரும் இவ்வுலகில் இருந்த பொழுது நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று நாம் பார்க்கிறோம். வேதாகமத்திலே பழைய ஏற்பாட்டிலேயும் நாம் பார்க்கும் பொழுது நற்கிரியைகளை பற்றி அதிகமாக கூறப்பட்டுள்ளது. தேவையில் இருக்கின்ற மக்களுக்கு உதவி செய்வது, நன்மை செய்வதை பற்றி அதிகமாக கூறப்பட்டுள்ளது என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த நற்கிரியைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது எல்லாரும் செய்கிறாங்க. எல்லா மதத்தில் உள்ளவங்களும் நம்மை விட அதிகமாகவே இந்த நற்கிரியைகளை செய்கின்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த நற்கிரியைகளை செய்வதனால் மட்டுமே நாம் நித்திய வாழ்வுக்குள்ளாக, பரலோகத்துக்குள்ளாக நாம் பிரவேசிக்க முடியாது. ஏனென்றால் நற்கிரியைகள் செய்ய நாம் கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டு ஆண்டவரை நம்முடைய இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் நமது பெயரை அவருடைய ஜீவ புஸ்தகத்திலே எழுதுகின்றார் என்று வெளிப்படுத்துதலிலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே இப்படி நமது பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றவர்களுக்கு அந்த நித்திய வாழ்வு, அந்த பரலோக வாழ்வு என்கிற அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே வெறும் இந்த நற்கிரியைகளை நாம் செய்வதன் மூலமாக நிச்சயமாக நாம் அந்த பரலோகத்தை அடைய முடியாது. ஆனால் நற்கிரியைகள் நம்முடைய வாழ்க்கையின் ஒரு செயலாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அப்படி நாம் மனம் திரும்பும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நாம் பார்க்கிறோம். செய்கையில் நம்ம மாற்றத்தை பார்க்கிறோம். சிந்தையிலே நாம் மாற்றத்தை பார்க்கிறோம். பெரிய மாற்றம் உண்டாகிறது. அது மட்டுமல்ல, இந்த மாற்றமானது நாம் நற்கிரியைகளை செய்ய ஊக்குவிக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். நமது பணப்பை அதில் ஒரு மாற்றம் வருகிறது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய ஆளுகைக்கு நம்மை அர்ப்பணிக்கும் போது அவற்றில் ஒரு மாற்றம். இந்த பணமெல்லாம் எனக்கு என்று நாம் சொல்லாமல் அவைகளை வைத்து நாம் பிறருக்கு நற்கிரியைகளை செய்ய அந்த மனதை ஆண்டவர் நமக்கு தருகின்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நற்கிரியை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு உண்டாகிறது. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, ஐஸ்வர்யவான்கள் நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணமுள்ளவர்களுமாய் இருக்க வேண்டும் என்று வாசிக்கிறோம். நமது இதயத்தில் ஆண்டவர் வாசம் பண்ணும்போது நமது வாழ்க்கையை அவர் ஆளுகின்றார். நம்முடைய வாழ்க்கையை ஆளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு, உதவி தேவைப்படுகின்ற மக்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த இரக்க குணம் நமக்குள்ளாக உண்டாகிறது என்று நாம் பார்க்கிறோம். இந்த உவமையில் நம்ம பார்க்கும் பொழுது அங்கே என்ன சொல்கிறாருன்னா, பசியாக இருப்பவர்களுக்கு போஜனம் கொடுத்தல், தாகமாக இருப்பவர்களுக்கு தாகத்தை தீர்ப்பது, அந்நியனை சேர்த்து கொள்வது, வஸ்திரம் இல்லாதோருக்கு வஸ்திரம் கொடுத்தல், வியாதியஸ்தரை விசாரிப்பது, காவலில் இருப்பவர்களை சென்று பார்ப்பது போன்ற சிறு சிறு நற்கிரியைகள். ஏதோ பெரிய காரியத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லலை, சிறு காரியங்கள், சிறு நற்கிரியைகளை ஆண்டவர் அதை சொல்கிறார். நீங்கள் இதை செய்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆகவே ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருப்பதை சுயநலத்துடன் அனைத்தையும் நாமே அனுபவியாமல் 10ல் 1 என்று நாம் பார்க்கிறோம். தசம பாகத்தை நாம் எடுத்து வைத்து நாம் இப்படிப்பட்ட உதவிகளை நாம் செய்ய வேண்டும். அந்த 10ல் 1ஐயும் நாமே வைத்து கொள்வோம் என்றால் நாம் ஆண்டவரை வஞ்சிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆகவே இவைகளை நாம் வைத்து நாம் பிறருக்கு தேவைப்படுகின்றவர்களுக்கு உதவி செய்கின்றவர்களாக இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நாம் பார்க்க முடியும். இன்று நாம் பார்க்கும் பொழுது எத்தனையோ பேர் நம்மை சுற்றிலும் எத்தனையோ பேர் ஒன்றுமில்லாமல் இருக்கும் பொழுது நாம் மட்டும் எப்படி எல்லாவற்றையும் அனுபவிக்கிறது என்கிற அந்த ஒரு கேள்வி நமக்குள்ளாக எழும்ப வேண்டும். அப்படி நாம் மற்றவர்களெல்லாம் ஒன்றுமில்லாமல் இருக்கும்போது நாமே எல்லாவற்றையும் ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தெல்லாம் அனுபவிப்பதுமே பாவமாகும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நற்கிரியை செய்கின்றவர்களாக நாம் வாழ வேண்டும். இரண்டாவதாக நற்செயல்கள் அருளும் நிறைவு என்று நாம் பார்க்கிறோம். அன்னை தெரசா அவர்களை நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் எவ்வளவோ வசதியாக வாழ்ந்தவர்கள். எல்லாவற்றையும் அவர்கள் விட்டுவிட்டு நம்முடைய இந்தியா தேசத்திலே வந்து அவர்கள் அந்த கல்கட்டா பகுதியிலே கஷ்டப்பட்ட மக்கள், ஒன்றுமில்லாத மக்கள், இப்படிப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்தார்கள் என்று பார்க்கிறோம். இப்படி அதை செய்தது அவர்களுக்கு ஒரு மன நிறைவை கொடுத்தது என்று நாம் அறிய முடியும். பெரிய உதவியை பற்றி கூட இங்கு சொல்லவில்லை. சிறு சிறு உதவிகள் இல்லையா, ஆகாரம் கொடுப்பது, தண்ணீர் கொடுப்பது, விழுந்தோரை எடுத்து நிறுத்துவது, முன்னேற்றம் இல்லாதோரை முன்னேற்றுவது, சுகமில்லாதவர்களை விசாரிப்பது, இப்படி சிறு சிறு காரியங்கள் தான் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே இந்த காரியங்களை எல்லாருமே செய்யலாம். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியங்களை நாம் செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மன நிறைவை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நாம் பார்க்கிறோம். இன்று அநேகர் தற்புகழ்ச்சிக்காக பெரிய பெரிய காரியங்களெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் அந்த பெரிய காரியங்கள் எல்லாமே அது நிலைத்து நிற்காது, அது அழிந்து போகும். ஆனால் வறுமையில் இருப்போரை நாம் என்ன செய்யக்கூடாது? உதாசீனம் செய்கின்றவர்களாக இருக்கக்கூடாது. அந்த வறுமையில் இருப்போருக்கு உதவி செய்வது என்றுமே நிலைத்து நிற்கும் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் 40 பார்க்கும் பொழுது, மிக சிறியவராகிய இவர்களுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்கிறார். அப்போது நம்ம இந்த ஏழ்மையில் இருக்கிறவங்க, கஷ்டத்தில் இருக்கிறவங்க, உதவி தேவைப்படுகிறவங்க, இவங்களுக்கு நம்ம செய்கிறது, ஒரு சுகமில்லாதவரை விசாரிப்பது, நன்மை செய்வது, இப்படிப்பட்டதெல்லாமே எனக்கே செய்தீர்கள் என்கிறார். ஆகவே இன்றைக்கி நம்ம பார்க்கும் பொழுது நம்ம என்ன செய்தாலும் அதை ஆண்டவருக்காக நாம் செய்கின்றவர்களாக இருக்கிறோம். மார்ட்டின் ஆஃப் டூர்ஸ் என்கிற ஒரு ரோம போர் வீரன், ஒரு கிறிஸ்தவன், அவன் நல்ல ஒரு குளிர் நேரத்தில் அவன் பட்டணத்துக்குள்ளே வரான். பட்டணத்துக்குள்ளே வரும்போது அங்கே ஒருத்தர் அவன்கிட்ட எனக்கு ஏதாவது சாப்பிட பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாராம். அவர்கிட்ட பணம் எதுவும் இல்லை. ஆனால் அந்த மனிதனை பார்த்தால் அந்த கடுமையான குளிரில் நடுங்கிக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு போர்த்தி கொள்ள எதுவுமே இல்லை. அந்த குளிருக்குரிய ஆடைகள் எதுவும் இல்லாததுனால அவன் நடுங்கி கொண்டிருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவன் சொல்கிறான், என்கிட்ட பணம் எதுவும் இல்லை அப்படின்ட்டு. அந்த மார்ட்டின்கிறவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய அந்த சோல்ஜர்ஸ்க்குரிய அந்த கோட்டை எடுத்து, அது கொஞ்சம் கிழிஞ்சு அப்படி இப்படிமா தான் இருக்குது, அதை கிழித்து பாதி இதை அவனுக்கு கொடுத்து அவனை மூடி வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அவர் ஒரு அன்னைக்கு ஒரு சொப்பனம் பார்க்குறாரு. என்ன பார்க்குறாருன்னா, ஆண்டவர் பரலோகத்தில் ஒரு பழைய கிழிந்து போன கோட்டை அவர் போட்டுட்ருக்கிறார். அப்போ அங்கே உள்ள அந்த தூதர்கள்லாம் கேட்குறாங்க, என்ன நீங்கள் திடீர்னு இந்த கோட்டை போட்டுட்ருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது, இது என்னுடைய ஊழியக்காரன் மார்ட்டின் கொடுத்தது. அப்போது இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னா, நம்ம யாருக்கு என்ன செய்கிறோமோ அதை ஆண்டவருக்கு செய்கின்றவர்களாக இருக்கிறது. ஒரு சின்ன ஒரு கதை மாதிரி இருந்தாலும் அதை நம்ம என்ன செய்கிறோம், ஆண்டவருக்கு செய்கின்றவர்களாக இருக்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலையும் இதே மாதிரிலாம் கதைகள் நம்ம நிறையா கேட்டிருக்கிறோம். ஆகவே நாமும் மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்யும்போது, மற்றவர்களுக்கு நன்மை செய்யும்போது, தேவையில் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்யும்போது நமக்கும் ஒரு மன நிறைவு நமக்கு கிடைக்கும். நான் செய்கிறது ஆண்டவருக்காக செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு மன நிறைவும் மன அமைதியும் நமக்கு கிடைக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக நற்கிரியைகளுக்கான பலன் என்று நாம் பார்க்கலாம். இந்த உவமையை நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவரின் வலது பக்கத்தில் இருப்பவர்களை ஆண்டவர் கூப்பிடுறார். வலது பக்கத்தில் இருப்பவர்களை எல்லா மக்களும் ஒன்றாக கூடியிருக்கிறார்கள். கொஞ்சம் பேர் வலது பக்கம் நிற்கிறாங்க, கொஞ்சம் பேர் இடது பக்கம் நிற்கிறாங்க. அப்போ அந்த வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே உள்ளே வாருங்கள் அப்படின்னு சொல்லி, நீங்கள் ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்பவர்கள் என்று அவர் கூறுகின்றார். வசனம் 37 நம்ம பார்க்கும் பொழுது வலது பக்கத்தில் இருப்பவர்களை நீதிமான் என்று கூறப்பட்டுள்ளது. அப்போது அந்த பலன் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நித்திய வாழ்வை சுதந்திரிக்க அழைக்கப்பட்டவர்கள், இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் நீதிமான் என்கிற அந்த ஒரு பெயரையும் நாம் பெற்றுக்கொள்கின்றதாக இருக்கிறது. ஸோ இவர்கள் செய்தது இவங்களுக்கே ஞாபகம் இல்லை. ஏன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் எனக்கு செய்தீங்க, எனக்கு எனக்குன்னு சொல்கிறார் இல்லையா? என் தாகத்தை தீர்த்தீர்கள், நான் பசியாக இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள், இப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லும் பொழுது அவங்களுக்கு அதை எப்படி நாங்கள் இவருக்கு என்ன செய்தோம், நாங்கள் ஒன்றுமே செய்யலையே அப்படின்றாங்க. ஸோ அவங்க செய்தது அவங்களுக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் ஆண்டவர் இந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு அவை எல்லாவற்றையும் செய்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னை விசாரித்தீர்கள் அப்படின்லாம் அவர் சொல்லுகிறார். ஆகவே நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும், ஒருவேளை நம்ம கூட மறந்து போயிருப்போம் யாருக்கு என்ன செய்தோங்கிறத. ஆனால் இன்னைக்கு பாருங்கள், அவர் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் அவர் கணக்கிலே வைத்திருக்கிறார். ஒவ்வொன்றையும் அவர் சொல்கிறார், நீங்கள் இப்படிலாம் செய்தீங்க எனக்கு அப்படின்னு சொல்கிறார். அந்த காலத்தில் பெரியவர்கள் சொல்லுவாங்க, வீட்டில் யாராவது ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்டால் இல்லைன்னுட்டு சொல்லக்கூடாது, என்ன இருக்கோ அதை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளெல்லாம் வளர்த்துருக்காங்க. ஆகவே அந்த விதமான ஒரு மனித நேயம், ஒரு இரக்கமுள்ள ஒரு தன்மை நம்மிடத்தில் காணப்பட வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஒவ்வொரு செயலும், நாம் செய்யும் ஒவ்வொரு நற்கிரியைகளும் ஆண்டவருக்கு செய்வதாகும். இவர்களின் நற்செயல்களுக்கான பலன் இதுவே என்று நாம் பார்க்கிறோம். பொதுவாக நமது கிரியைகள் நம்ம கூட வரும். நம்ம இந்த உலகத்தை விட்டு போகும்போது நம்ம எதையும் எடுத்துகிட்டு போக முடியாது, கிரியைகள் நம்ம கூட வரும். ஆண்டவர் வரும்போது நமது கிரியைகளுக்கான பலனை அவர் கொண்டு வருவார் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் 41 முதல் 46 வரை நாம் பார்க்கும் பொழுது, வலது பக்கத்தில் இருந்தவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, இடது பக்கத்தில் நிற்பவர்களை சபிக்கப்பட்டவர்களே என்கிறார். நித்திய அக்னியிலே போங்கள் என்று கூறுகின்றார். பசியாய் இருந்தவர்கள், தாகத்தோடு இருந்தவர்கள், அந்நியர், வஸ்திரமில்லாமல் இருந்தவர்கள், வியாதிப்பட்டவர்கள், காவலில் உள்ளவர்கள், இவர்களை இவர்கள் கண்டு கொள்ளவே இல்லை. இவர்களாகவே ஒரு சுக ஜீவிகளாக வாழ்ந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். யாரையும் ஒன்றும் அவங்க கண்டு கொள்ளவில்லை. இவர்கள் துன்மார்க்கர் என்றும் நாம் போட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பலன் என்ன?
நித்திய ஆக்கினை ஆகும் என்று நாம் பார்க்கிறோம். இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை நழுவ விட்டார்கள். நமக்கு இந்த ஒரே ஒரு வாழ்க்கை தான், இதுவும் சீக்கிரமாக கடந்து போகிறது. அப்போ நமக்கு இந்த ஒரு வாழ்க்கையில் நம்மால் என்ன செய்ய முடியும், என்ன நற்கிரியைகளை நம்ம செய்ய முடியும்னு யோசித்து நாம் செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை நாம் நழுவ விடாமல் அந்த தருணத்தை நாம் தக்க வைத்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே உலக வாழ்வில் எனக்கே எல்லாம் என்று சொல்லி நாம் இல்லாதபடி நமது ஸ்டேட்டஸில் உள்ளவர்களை பாராமல் கஷ்டத்தில் இருக்கிற மக்களை பார்க்கின்றவர்களாக, உதவி செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கும் இவைகளை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த காலத்திலே நம்முடைய பெற்றோர், தாத்தா பாட்டி நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ நாம் வரப்போகிற சந்ததிகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நாம் செய்கிற நற்கிரியைகளை அவர்கள் பார்க்கும் பொழுது அவர்களும் அந்த நற்கிரியைகளை செய்வார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, நமது மனதை கல் போன்று பாரமானதாக இல்லாமல் கண்களை சற்று திறந்து நம்மை சுற்றியுள்ள மக்களின் நிலைமையை நாம் பார்ப்போம். தற்புகழ்ச்சிக்காக நாம் செய்வது எல்லாம் அழிந்து போகும், ஆண்டவருக்காக செய்வது மட்டும் நிலைத்து நிற்கும். நல்ல மனிதாபத்துடனும் இரக்க சிந்தையுடனும் உதவி தேவைப்படுவதற்கு உதவி செய்கின்றவர்களாக இருக்கும். நாம் செய்யும் ஒவ்வொரு சிறு காரியங்களையும் ஆண்டவர் கணக்கில் வைத்திருப்பார். ஆகவே ஆண்டவர் நம்மை நியாயம் தீர்க்கும்போது நாம் வலது பக்கத்தில் நிற்கின்றவர்களாக இருப்போமா, இடது பக்கத்தில் நிற்கின்றவர்களாக இருப்போமா? நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். இந்த உலக வாழ்க்கையில் தான் நம்ம ஆராய்ந்து பார்க்க முடியும். ஆண்டவர் என்னை பார்த்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே உள்ளே வாருங்கள் என்று நம்மை கூறுவாரா, இல்லை சபிக்கப்பட்டவர்களே நீங்கள் நித்திய அக்னியில் போங்க அப்படின்னு சொல்லுவாரா? நித்திய வாழ்வுக்குள்ளாக நாம் பிரவேசிக்க போகிறோமா, நித்திய ஆக்கினைக்குள்ளாக பிரவேசிக்க போகிறோமா என்று நம்மை நாமே நாம் உணர்ந்து பார்ப்போம், நம்மை சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் என்ன ஆசீர்வதிக்கப்பட்டவங்கன்னு சொல்ல போகிறாரா, சபிக்கப்பட்டவங்கன்னு சொல்ல போகிறாரா அப்படின்னு சொல்லி நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த ஜீவிய நாட்களில் நம்மால் முடிந்த மட்டும் தேவையில் இருக்கிற மக்களுக்கு உதவி செய்கின்றவர்களாக இருப்போம். ஒரு பரந்த மனதோடு நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை இப்படிப்பட்ட மக்களோடு பகிர்ந்து கொள்கின்ற மக்களாக நாம் இருப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளில் நாங்கள் தியானித்த செய்திக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்புள்ள தகப்பனே, நீர் எங்களை நியாயம் தீர்க்க வரும்பொழுது நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழவும், நித்திய வாழ்வுக்குரியவர்களாக நாங்கள் வாழவும், உம்முடைய பிள்ளைகளாக வாழவும் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.